நேற்று ஃபில்லியல் என்றால் என்ன என்ற தலைப்பை பார்த்தோம். இன்று அதே நபர் வேறொரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், நற்கருணையில் வீற்றிருக்கின்ற கடவுளுக்கு நன்றி சொல்வது தவறா என்று கேட்கிறார்கள். திருப்பி இது நம்ம இந்த கேள்வியிலிருந்து ரெண்டு கருத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த தவறா சரியா என்ற வார்த்தை கடவுளை பொறுத்தவரை இல்லை. தவறா சரியா அப்படின்னா தவறா பாவமா புண்ணியமா என்ற அடிப்படையில் கடவுள் பார்ப்பதில்லை. யாருமே தவறும் செய்யவில்லை, யாருமே புண்ணியமும் செய்யவில்லை. மனிதன் ஒரே ஒரு தவறு மட்டும் செய்கிறான். அது என்ன என்றால், அதுதான் தேவ துரோகம் என்று சொல்கிறோம். தேவ துரோகம்னா என்னன்னா, கடவுளுக்கு நாம் செய்யும் துரோகம். கடவுளுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்கள், யாரெல்லாம் துரோகம் செய்யவில்லை என்பதை பார்த்தால்தான் இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் புரியும். நாம் பிறந்திருப்பது எதற்காக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பிறந்திருப்பது இந்த மனித நிலை வேண்டுமா, கடவுள் நிலை வேண்டுமா என்று தேர்ந்தெடுப்பதற்காக தான் நாம் பிறந்திருக்கிறோம். அதைதான் வாழ்வு சாவு என்று இரண்டாக பிரித்து உருவகப்படுத்துகிறார். சீராக்கு பதினைந்தாவது அதிகாரம் பதினாலு முதல் பதினேழு வரை படித்தால் அது உங்களுக்கு புரியும். ஏன் ஆதாம் ஏவாளை படைத்தார் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அதுபோன்று ஒவ்வொரு மனிதனையும் அதற்காக தான் படைக்கிறார். எது ஆதாம் ஏவாள் மட்டும் அதுக்காக படிக்கவில்லை, ஒவ்வொரு மனிதனையும் அதே நோக்கத்தில் தான் படைக்கிறார். அந்த சீராக்கில் பதினைந்தாவது அதிகாரம் பதினாலு முதல் வாசித்து பார்க்கும்போது என்ன சொல்லப்படுகிறது என்றால், கடவுள் முதல் முதலில் மனிதனுக்கு ஒரு விருப்புரிமை தருகிறார். அந்த விருப்புரிமை என்னவென்றால், வாழ்வு வேண்டுமென்றால் வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், சாவு வேண்டுமென்றால் சாவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த மனிதன் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்படுகிறது. எதை அவன் விரும்புகிறானோ அதை அவன் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் கை அப்படின்னு சொல்லப்படுகிறது அல்லவா? அங்கேதான் உருவகப்படுத்தி கதையாக சொல்லும் பொழுது சாவு தரும் கனி, வாழ்வு தரும் கனி என்று இரண்டு கனி விண்ணகத்தில் இருந்தது. வாழ்வு தரும் கனி இல்லை அப்படின்லாம் சொல்வார்கள், சில குருக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் தான் எங்கே படிக்க வேண்டும் என்றால் தொடக்க நூல் மூணு இருபத்தி ரெண்டை படித்து பார்த்தால் அங்கே வாழ்வு தரும் கனியும் விண்ணகத்தில் இருந்தது. அதாவது விண்ணகத்தில் அந்த சொல்லும் பொழுது அந்த இன்பவனத்தில் இருந்தது. அந்த கனியை மனிதன் பறித்து விடாமல் இருக்கதான் மனிதனை மண்ணகத்திற்கு அனுப்பினார் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அதாவது மனிதன் சாவை தேர்ந்து விட்டான். ஆதாம் ஏவாள் சாவை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அதன் பிறகு வாழ்வு தரும் கனியையும் புசித்தால் வாழ்வையும் தேர்ந்தெடுத்தார்கள் என்று ஆகிவிடும் அல்லவா? ஆனால் அந்த குழப்பம் வராமல் இருக்க கடவுள் என்ன செய்கிறார் என்றால் மனிதனை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிடுகிறார். இதுதான் நமக்கும், அதாவது மனித வாழ்வின் தத்துவமே அதுதான் உருவகப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆதாம் ஏவாள் கதை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் செய்யும் செயலை உருவகப்படுத்தி எழுதியிருக்கிறார் என்று சொல்லலாம். அந்த உருவகத்தில் கூறியிருப்பது போல் ஒரு மனிதனுக்கு வாழ்வு வேண்டுமா சாவு வேண்டுமா என்று கேட்கும் பொழுது முதலில் ஆன்ம நிலையில் கேட்கிறார்.
அந்த C C C முன்னூற்றி இருபத்தி ஏழு எடுத்து படித்தோம் என்றால் அதில் கூறப்படுகிறது. என்ன கூறப்படுகிறது என்றால், கடவுள் மனிதன் மனிதர்களையும் வானதூதர்களையும், அது ஆவி நிலையில் உள்ளவர்களையும் ஒரே சமயத்தில் தான் படைத்தார் என்று கூறப்படுகிறது. அந்த படைப்பு காலத்தில் அவர் செய்வது என்ன என்றால், இதே பரீட்சை முதலில் ஆவி நிலையில் வைக்கிறார். அந்த ஆவி நிலையில் யாரெல்லாம் வாழ விரும்புகிறேன் என்று தேர்ந்தெடுக்கிறார்களோ, யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளையாக மாற விரும்புகிறேன் என்று தேர்ந்தெடுக்கிறார்களோ, அவர்கள் மட்டுமே மண்ணுலகத்தில் படைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மட்டுமே மண்ணுலகத்தில் படைக்கப்படுகிறார்கள். எங்கே இருக்கிறது என்றால், அந்த களைகள் உவமையில் ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும் என்றால், நீங்கள் நல்ல விதைகளை தானே விதைத்தீர்கள், அதில் எப்படி களைகள் தோன்றின என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? அதிலிருந்து என்ன தெரிஞ்சு கொள்கிறோம் என்றால், இவ்வுலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் அவன் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவன் இந்த நிலைப்பாட்டை எடுத்த பின் தான் கடவுளால் படைக்கப்படுகிறான். வெவ்வேறு மதங்கள் என்பது வெவ்வேறு சோதனைகள். அதை அங்கே பிறந்து அங்கிருந்து இங்கே இதை வாழ்வை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ அவ்வாறு தேர்ந்தெடுக்கிறானா என்று சோதிக்கப்படதான் மண்ணுலகில் ஒவ்வொரு ஆன்மாவும் பிறக்கிறது. அப்ப கடவுள்கிட்ட அங்க சொல்றோம், என்ன சொல்றோம் அப்படின்னா, எனக்கு வாழ்வு வேண்டும், ஆனால் என்னை இப்ப இது மாதிரி பிறக்க வச்சீங்கன்னா நிச்சயமாக நான் இந்த வாழ்வை தேர்ந்தெடுப்பேன், அதாவது கடவுள் நிலையை தேர்ந்தெடுப்பேன், கடவுளின் உறவு, ஃபில்லியல் உறவு பெறும் நிலை, அது ஒரு பக்கம் இருக்கிறது. கடவுளின் ஃபில்லியல் உறவு வேண்டாம் என்று சொல்லும் இன்னொரு நிலை, அது மற்ற மதங்களில் மற்ற நம்பிக்கைகளில் இருக்கிறது. அப்ப கடவுளின் உறவு வேண்டும் என்ற அந்த நிலையை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் என்ற ஒரு வாக்குறுதி அங்கே தருகிறோம். எங்கே தருகிறோம்? ஆவியாக இருந்து அதன் பின் அது ஆன்மா என்று சொல்கிறோம். அந்த ஆன்மா படைக்கப்படுவதற்கு முன்பு அது கேட்கப்பட்டு அதன் பின் அந்த அதை மண் என்ற நிலை சொல்கிறோம். அதுக்கு முன்பு இருந்த நிலை ஒன்றுமில்லா நிலை, ஒன்றுமில்லா நிலை, ஆன்ம நிலை, உடல் நிலை, இப்படி சொல்கிறோம். அதாவது C C C முன்னூத்தி இருபத்தி ஏழில் என்ன மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்றால், வாசித்துக் கொள்கிறேன், வாசித்து விட்டு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். Profession of Faith of the Fourth Lateran Council affirms that God from the beginning of time made at once out of nothing both orders of cre- cre- creatures, the spiritual and the corporal. பாருங்க, ரெண்டு நிலை சொன்னேன் அல்லவா? ஒன்று ஸ்பிரிச்சுவல், அதான் ஆவிக்குரிய நிலை, ஆன்ம நிலைன்னு சொல்றோம். இந்த உடல் நிலை என்பதை கார்பரல் என்று சொல்கிறோம். That is the angelic and the earthly. Angelic அப்படின்னு சொன்னா வானதூதர்கள் நிலை, அப்புறம் மண்ணக நிலை. The human creature who as it were Shares in both orders, being composed of spirit and body. சரியா அப்படின்னு C C C சொல்கிறது. அதனால் இந்த இரண்டு நிலை கொண்டிருக்கும் மனிதன் எந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறான் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் இடம்தான் இந்த மண்ணகம். அதனால் மண்ணகத்துக்கு அனுப்பி அவர் அனுப்புறதுக்கு முன்பே கேட்டு விடுகிறார், எப்பா நீ வந்து என்னுடைய பிள்ளை என்ற நிலையை விரும்புவாய் அல்லவா என்று கேட்கிறார். விரும்புகிறேன் என்று சொல்லுவான். அப்பொழுது இதை நீ மெய்ப்பிக்க சிறிது காலம் துன்புற வேண்டும், அதுக்கப்புறம் அதில் நீ நிலைத்து நின்று விட்டால் நான் உனக்கு என்னுடைய பிள்ளை என்ற அந்த நிலையை தருவேன், கடவுள் நிலையை உனக்கு தருவேன்.